இன்னைக்கான எபிசோடுல சீதா மயங்கி விழுந்துட்டா, மீனா கண்ணையே திறக்க மாட்றா. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வான்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா சொல்ல, இத மீனா போயிட்டு முத்து கிட்ட சொல்ல, என்ன சொல்ற மீனான்னு சொல்லிட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வராரு மீனாவை முத்து. என்னடா ஆச்சு சீதாவுக்குன்னு சொல்லிட்டு முத்து உள்ள பாத்துட்டு இருக்கப்பவே அருண் அங்க உள்ள வந்துடுறாரு. இத பார்த்த முத்து, டேய் உன்னை இங்க யாரு வர சொன்னா, வெளியில போடா ஃபர்ஸ்ட்னு சொல்லிட்டு திட்ட, இங்க பாரு எல்லா பிரச்சனையும் உன்னாலதான், நீ தான் எங்க கல்யாணத்துக்கு தடையா இருக்க, உன்னாலதான் இப்ப சீதா படுத்திருக்கா, நீ கிளம்புன்னு சொல்லிட்டு சொல்ல, யார பார்த்து நீ திமிரா பேசுறன்னு சொல்லிட்டு முத்து அங்க அடிக்கவே போயிடுறாரு. கூட இருந்த மீனா மீனோட தம்பி எல்லாம் சமாதானப்படுத்துறாங்க. ஆனா அப்படி சமாதானப்படுத்தி கூட்டு வந்த முத்துவை மீனா வெளியில வச்சு என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏன் முத்து கோச்சிட்டு வெளியில போனாருன்னு தெரியுமா? பட் ஆனா அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால இந்த வீடியோக்கு ஒரு 100 லைக்ஸ் டார்கெட்டா வச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு எத்தனாவது லைக்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற கமெண்ட்டுக்கு நான் கண்டிப்பா ரிப்ளை பண்றேன். அது மட்டும் இல்லாம பெஸ்டான கமெண்ட்டை நான் வீடியோலயும் ஷேர் பண்றேன். Okay, back to the content. முத்துவை வெளியில கூப்பிட்டு வந்த மீனா, எங்க உங்க சண்டையெல்லாம் நீங்க வெளியில வச்சுக்கோங்க, இங்க ஒன்னும் சண்டை போடாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, இதை கேட்ட முத்து, ஓ ஓ நான் தான் இங்க பிரச்சனை பண்றேனா, அப்ப அவன் இருக்கிறது இங்க பிரச்சனை இல்லையா, அவனுக்காக நீ என் கிட்ட சண்டை போடுறியா, என்ன வெளியில போக சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு நான் போறேன்னு சொல்லிட்டு கோச்சிட்டு வெளியில போயிடுறாரு முத்து. இத மீனாவோட அம்மாவும் பாத்துறாங்க. மறுபடியும் ரூமுக்குள்ள மீனா மீனாவோட அம்மாவும் சேர்ந்து வர்றப்ப மீனா அந்த போலீஸ்கார ஒரு வார்த்தை கூட கேட்கல. ஆனா மீனாவோட அம்மா, எனக்கு எங்க மாப்பிள்ள தான் முக்கியம், சீதாவோட கல்யாணத்துக்கு எங்க மாப்பிள்ளை எடுக்கிற முடிவு தான் நடக்கும், இவ்வளவு பிரச்சனையுமே உங்களால தான், நீங்க வெளியில போங்கன்னு சொல்ல அருணோட அம்மா அருணை கூப்பிட்டுட்டு வெளியில போயிடுறாங்க. ஒரு நிமிஷம், இப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி, நீங்க என்ன நினைக்கிறீங்க? தன்னோட புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணாம ஒரு போலீஸ்காரருக்கு சப்போர்ட் பண்றாங்களே மீனா, அது சரியா தப்பா? அப்படி இல்லாம தான் தங்கச்சியோட மனசுதான் முக்கியம், அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு புருஷனே எகுத்துக்கிறாங்களே, தங்கச்சிக்காக இவ்வளவு பண்றாங்களே, இல்ல இது சரியா? இந்த ரெண்டு விஷயத்துல எது சரின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பெஸ்டான கமெண்ட்டை பின் பண்ணி வைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு எத்தனாவது லைக்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.